வணக்கம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இன்று காலையிலே 10 மணியிலிருந்து இதுவரை 5 மணி வரைக்கும் இங்கே களுவாஞ்சிக்குடியிலே கூடி பல முக்கிய விடயங்கள் பேசியிருக்கிறோம். விசேடமாக உள்ளூராட்சி சபை தேர்தலை எப்படியாக சந்திப்பது என்பது பற்றி நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. இதே இடத்திலே ஓரிரு வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் ஒரு உத்தேசமாக மற்ற கட்சிகளுக்கு, தமிழ் தேசிய கூட்டமைப்பு கட்சிகளுக்கு ஒரு பரிந்துரையை செய்திருந்தோம். இந்த தேர்தல் முறையிலே தனித்தனியாக போட்டியிட்டு விட்டு பிறகு ஒன்றாக நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு இந்த தேர்தல் முறை உபயோகமாக இருக்கும் என்ற கருத்து சொல்லப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக அந்த கட்சி தலைவர்களோடும் இப்பொழுது ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கிறது. அப்படியான ஒரு புரிந்துணர்வு தமிழ் தேசிய கட்சிகளோடு ஏற்படுத்த முடியுமா என்பதை குறித்து ஆராய்வதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதாவது தனித்து தனித்து போட்டியிட்டாலும் தேர்தலுக்கு முன்னதாகவே நாங்கள் சேர்ந்து ஆட்சி அமைப்பதற்கான ஒரு புரிந்துணர்வு. ஆனால் எல்லா மாவட்டங்களிலேயும் நிலைமை ஒரே மாதிரியானதாக இல்லை. வெவ்வேறு மாவட்டங்களிலே வெவ்வேறு சபைகளிலே இந்த நிலைமை மாறக்கூடும். ஆகவே அதுக்கேற்றாற்போல் அந்தந்த மாவட்டங்களிலே சற்று வித்தியாசமான அணுகுமுறைகளையும் கையாள முடியும் என்றும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அது சம்பந்தமாக தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் கட்சி கூறியிருக்கிறது, மற்ற தமிழ் தேசிய கட்சி தலைமைத்துவங்களோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தும்படியாக. அது சம்பந்தமாக பிறகு நாங்கள் கூட வேண்டியிருந்தால் அரசியல் குழுவும் கூடி நிறைவான தீர்மானங்களை எடுக்கலாம் என்று தீர்மானித்திருக்கிறோம். அடுத்ததாக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் சம்பந்தமான சில விடயங்கள் பேசப்பட்டன. பலருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. சிலர் ஏற்கனவே கட்சியிலிருந்து உறுப்புரிமையிலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைவரும் அப்படியான உள்வாங்கப்படவில்லை. 3 மாவட்டங்களில் இருந்துதான் அந்த பட்டியல் பொதுச் செயலாளருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் மற்ற மாவட்டங்களிலேயும் அப்படியாக கட்சிக்கு எதிராக வேறு அணிகளிலே போட்டியிட்டவர்களுடைய பெயர்களை நிர்வாக செயலாளர் தானாக சிலரை அடையாளம் கண்டிருக்கிறார். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே மேலதிகமாக யாராவது இருந்தால் அவர்களை குறித்து சொன்னால் அவர்களும் கட்சியிலே இருந்து உடனடியாக நீக்கப்படுவார்கள். கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள், கட்சி முடிவுகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள் சம்பந்தமான ஒழுக்காற்று நடவடிக்கைகளும் தற்போது எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அனைவருக்கு எதிராகவும் இன்னமும் செய்து முடியப்படவில்லை. ஆனால் சிலருக்கு விளக்கம் கோரி கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் ஒரு ஒழுக்காற்று குழுவுக்கு முன்பாக சமர்ப்பிக்கப்பட வேண்டியது. ஆகவே தற்போது இருக்கிற ஒழுக்காற்று குழுவிலே சிலர் சேர்த்து கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். திரு ஸ்ரீநேசனும் திரு சரவணபவனும் சேர்த்து கொள்ளப்பட்டு திரு குருகுலராஜா அதனுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆகையினாலே இந்த விளக்க கடிதங்கள் வருகிற போது அவர்களுக்கு எதிராக சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளும் அவர்கள் கொடுக்கிற விளக்கங்களும் அந்த ஒழுக்காற்று குழுவுக்கு பாரப்படுத்தப்பட்டு அடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அத்தோடு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் எமது கட்சி தலைவருக்கு கொடுத்த கடிதம் இங்கே வாசித்து காட்டப்பட்டது. இது சம்பந்தமாக கடந்த மத்திய செயற்குழுவிலேயே நாங்கள் 7 பேர் கொண்ட ஒரு குழுவை நியமித்திருந்தோம். இன்றைக்கு அந்த குழுவிலே ஒரு சிறு மாற்றம் செய்யப்பட்டது. திரு சாணக்கியன் தன்னிமித்தமாக தான் அதிலிருந்து விலகுவதாகவும் திரு ஸ்ரீநேசன் அவர்களுடைய பெயரை முன்மொழிந்திருந்தார். அந்த 7 பேர் கொண்ட குழு மத்திய செயற்குழுக்கு பின்னரும் கூடியது. நாங்கள் அன்றைக்கடுத்த முடிவைப் போலத்தான் இது சம்பந்தமாக எடுத்திருக்கிற முடிவு, இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்ன என்பது எங்களுக்கு தெரியும், நாங்கள் அதனை முன்வைப்போம் என்று பிரச்சாரம் செய்தவர்கள் தற்போது தங்களுக்கு மக்கள் ஆணை இருப்பதாக சொல்லுகிறார்கள். அதை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். நாடு பூரா அவர்களுக்கு மக்கள் ஆணை ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. வடக்கிலேயும் தங்களுக்கு ஆணை இருப்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். தமிழ் மக்களுடைய ஆணையும் தங்களிடத்திலே இருப்பதாக சொல்லுகிறார்கள். நாங்கள் அவர்களிடத்திலே கோருவது, உங்களுக்கு மக்கள் ஆணை இருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள், அரசியல் தீர்வை முன்வைப்போம் என்று இதற்கு மேலதிகமாக ஓரிரு விடயங்கள் பேசப்பட்டன. அண்மையிலே காலமான எங்களுடைய கட்சியினுடைய பெருந்தலைவர், முன்னாள் தலைவர் திரு மாவை சேனாதிராஜாவுடைய இறுதி கிரியைகள் நேரத்திலே நிகழ்ந்த சில அசம்பாவிதங்கள் சம்பந்தமாக கட்சியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் 18 பேர் சம்பந்தமாக அவர்களுடைய படங்களையும் பிரசுரித்து பதாகைகள் கட்டப்பட்டு அவருடைய மரணத்துக்கு இவர்கள்தான் காரணம் என்றெல்லாம் விஷமத்தனமான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. தலைவரும் பொதுச் செயலாளரும் அவரை சென்று பார்வையிட்ட காரணத்தினால்தான் அவர் மரணித்தார், விழுந்தார் என்ற செய்திகள் கூட போலியாக பரப்பவிடப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக கட்சி தலைவர் போலீஸுக்கு ஒரு முறைப்பாடு செய்திருக்கிறார். இணையவழி செய்யப்படுகிற பிரச்சாரத்துக்கு எதிராகவும் இந்த பதாகைகள் கட்டப்பட்ட விடயம் சம்பந்தமாகவும் கட்சி சார்பாக கட்சி தலைவர் என்ற ரீதியிலே அவர் போலீஸ் முறைப்பாடு செய்திருக்கிறார். இது சம்பந்தமாக வேறும் சிலர் முறைப்பாடுகள் செய்திருக்கிறார்கள். மற்றவர்களும் முறைப்பாடுகளை பதிய இருக்கிறோம். இந்த விடயத்திலே போலீசார் மும்முரமாக செயற்பட்டு இந்த விடயங்களை செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஏகோபித்த கோரிக்கையாக இருக்கிறது. இது அரசாங்கத்துக்கும் போலீசாருக்கும் போலீஸ் மா அதிபருக்கும் நாங்கள் கொடுக்கிற ஒரு செய்தி. மிக மிக மோசமான ஒரு குற்றச்செயல் நிகழ்ந்திருக்கிறது. ஒருவர் மரணித்திருக்கிறார் அவருடைய மரண வீட்டிலே. அதுவும் ஒரு பிரதான கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், அந்த கட்சியின் உறுப்பினராக 60 வருடத்துக்கு மேலாக இருந்த ஒருவருடைய மரணச்சடங்கிலே அந்த கட்சியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் 18 பேர் தான் அவருடைய மரணத்துக்கு காரணம் என்று சொல்லி பதாகைகளை வீதியிலேயும் சுடலையிலேயும் கட்டி தொங்க விடுவது என்பது அந்த 18 பேருக்கும் எதிராக வன்முறையை தூண்டுகிற ஒரு குற்றச்செயல். ஆகவே அதை செய்தவர்கள், அதற்கு பின்னால் இருந்தவர்கள் அனைவரும் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய மத்திய செயற்குழுவுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அரசியல் தீர்வை நாங்களே முன்வைப்போம் என்று சொல்கிறீர்கள். ஆனால் அண்மை காலமாக அரசாங்கத்தின் முக்கிய பிரதிநிதிகள், விசேடமாக அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார், பொருளாதார பிரச்சனை தான் முக்கியமானது, அதைத்தான் நாங்கள் கவனிப்போம், புதிய அரசியலமைப்பு கொண்டு வருகிற விவகாரம் அதை பின்னர் பார்த்து கொள்ளுவோம் என்று சொல்லியிருக்கிறார். வேறு சிலர் 3 வருடங்களுக்கு பிறகு அதை பற்றி நாங்கள் பேசலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த நாட்டினுடைய பிரதான பிரச்சனை தமிழ் தேசிய. வேறொரு பிரச்சனை சம்பந்தமாகவும் இந்த நாட்டிலே 30 ஆண்டுகள் ஒரு யுத்தம் கூட நடைபெறவில்லை.
பொருளாதார பிரச்சனைக்கும் அடிகோலியாக இருப்பது அந்த யுத்தம், அந்த தமிழ் தேசிய பிரச்சனை. ஆகையினாலே அதை தீர்ப்பதை நாங்கள் பிற்போட்டுவிட்டு பொருளாதார பிரச்சனையை நாங்கள் முதல்லே கவனிப்போம் என்று சொல்வது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. வைத்தியர் சத்தியலிங்கமும் அண்மையிலே பாராளுமன்றத்தில் இதை சுட்டிக்காட்டியிருந்தார். ஆகவே அரசாங்கத்திடத்திலே நாங்கள் வலிந்து கோருவது, நீங்கள் சொன்ன அந்த அரசியல் தீர்வை நீங்கள் முன்வையுங்கள். உங்களிடத்திலே அரசியல் தீர்வு இருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள், அதை நீங்கள் காலம் தாழ்த்தாது முன்வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாக எங்களுடைய நிலைப்பாடு இது சம்பந்தமாக எப்படியானது என்பது சகலருக்கும் தெரியும். இந்த நாட்டிலே மட்டுமல்ல, உலகம் பூராவும் தெரியும். காலாகாலமாக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நாளில் இருந்து அரசியல் தீர்வு எப்படியானது, எந்த அடிப்படையிலானது என்பது நாங்கள் சொல்லி வந்திருக்கிறோம். அது சம்பந்தமாக பல வரைவுகள் செய்திருக்கிறோம், பல பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கிறோம். அனைவருக்கும் இது தெரிந்த விடயம். ஆகவே நாங்கள் ஒரு நிலைப்பாட்டையும் முன்வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை தீர்ப்பதற்கு எங்களுக்கு தெரியும் என்று சொல்லுகிற அரசாங்கம், நீங்கள் முதலிலே உடனடியாக காலம் தாழ்த்தாது அரசியல் தீர்வு சம்பந்தமான புது அரசியலமைப்பு வரைவை முன்வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய அழுத்தம் திருத்தமான வேண்டுகோளாக இருக்கிறது. தெரிவித்திருக்கிறோம். கட்சியாக அவருக்கு உரிய முறையிலே அஞ்சலி செலுத்த முடியாமல் போனது. கட்சி பணிமனைக்கு அவருடைய உடல் கொண்டு வர முடியாமல் இருந்தது. மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் 18 பேர், அதுக்கு மேற்பட்ட இன்னும் ஏராளமானவர்கள் இறந்த இறுதி கிரியையிலே பங்கு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டது. இன்றைய கூட்டத்தின் ஆரம்பத்திலே நாங்கள் அவருக்கு ஒரு அஞ்சலியோடு தான் இதனை ஆரம்பித்தோம். ஆனால் முறையாக இது செய்யப்படவில்லை என்ற ஆதங்கம் வெளிப்படுத்தப்பட்டது. கட்சியிலே இருந்து அண்மையிலே விலத்தப்பட்ட ஒருவர் அந்த பூத உடலுக்கு கட்சி கொடியை போர்த்தியது எப்படியாக நடந்தது என்ற கேள்வியும் இங்கே கேட்கப்பட்டது. கட்சி கொடி போர்த்துவது என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அது கட்சி தலைவரினாலும் முக்கிய உத்தியோகஸ்தர்களினாலும் அது செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் கட்சியிலிருந்து மிக அண்மை காலத்திலே நீக்கப்பட்ட ஒருவர் கட்சி கொடியை போர்த்தியது சம்பந்தமாக எங்களுடைய கண்டனங்களையும் இறுதியாக ஒரு விடயம், நீண்ட காலமாக எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கடமை புரிந்த வைத்தியர் சத்தியலிங்கம் தான் அந்த பதவியில் இருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கிறார். தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் அதனை செய்வதாக அறிவித்திருக்கிறார். அந்த காரணங்களையும் எங்களுக்கு சொல்லியிருந்தார்.
அனைவருக்கும் தெரிந்தபடி பொதுச் செயலாளராக இருந்தவர் ராஜினாமா செய்தபோது துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருந்த வைத்தியர் சத்தியலிங்கம் யாப்பின் அடிப்படையிலே பதில் பொதுச் செயலாளராக முதலிலே நியமனம் செய்யப்பட்டு பின்னர் மத்திய செயற்குழுவினாலே பதவி நிரப்புதல் என்கின்ற எங்களுடைய சரத்தின் கீழே பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டு மிகவும் கடினமான உழைப்பாலை இந்த கட்சியை முன்கொண்டு வந்தவர். அவருக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் ராஜினாமா செய்கிற காரணத்தினாலே யாப்பிலே சொல்லப்பட்டபடி தற்போது இருக்கிற துணை பொதுச் செயலாளராகிய நான் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த நியமனம் சம்பந்தமாக இது ஏகமனதான தீர்மானம் அல்லவென்று சொல்ல வேண்டும் என்றும் 3 பேர் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இது நானே சொன்னாலும் இது யாப்பின் அடிப்படையிலே துணை பொதுச் செயலாளர் செய்ய வேண்டிய பணி. ஆகையினாலே அதனை நான் ஏற்றிருக்கிறேன். பொதுச் செயலாளருடைய ராஜினாமாவை அடுத்து பொதுச் செயலாளராக நான் கடமையாற்றுவேன். உறுப்புரிமையிலிருந்து நீக்கியிருக்கிறோம்.
கடிதம் வந்து
நாங்கள் ஒரு தடவை சொன்னால் அதுதான் செய்தி. அவரை நீக்கி ஆயிடுச்சு. நீ அவர் சொல்கிறாருன்னு சொல்லி எங்கள்கிட்ட கேட்டால் நாங்கள் அதுக்கு பதில் சொல்லிடலாம்.
அவர் கடிதம் கிடைக்கல.
அது அவர் எங்களுக்கு சொல்லலையே. அவர் ஊர் ஊராக போய் அப்படி சொல்லிக்கொண்டு திரிகிறதால இந்த பிரச்சனையும் இல்லை. அவர் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டு விட்டார். என்று சொல்றதுன்னு நீங்களே சொல்றீங்க. நாங்கள் அனுப்பாத நாங்கள் அனுப்புறோன்னு சொல்கிறோமா?
மட்டக்களப்பைச் சேர்ந்த முன்னாள் மாணவர் இரண்டாவது வழக்கு போடப்பட்டிருக்கிறது.
இல்லை, மூன்றாவது வழக்கம் போடப்பட்டிருக்கு.
மூணாவது வழக்கு போடப்பட்டிருக்கின்றது. கட்சியின் பொது சபை கூட்டம் எப்போது?
பொதுச்சபை யாப்பை மீறி கட்சி செயல்பட்டிருக்கிறது என்று சொல்லி 2 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. ஒன்று யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்திலே, மற்றது திருவண்ணாமலை மாவட்ட. அந்த வழக்குகளில் இடைக்கால தடை கட்டளைகள் வழங்கப்பட்டிருந்தன. அந்த வழக்குகளை கொள்வதற்கான சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தன. அது சம்பந்தமாகவும் மத்திய செயற்குள்ளே பேசப்பட்டது. வழக்குகள் நிலுவையிலே இருக்கிற போது அது சம்பந்தமாக பேசப்பட்ட விடயங்கள் காரணத்தினாலே அவற்றினுடைய விவரங்களை நான் ஆனால் அது சம்பந்தமாக தொடர்ந்தும் முயற்சிகள் நடைபெறுகிறது. சுமூகமாக இணக்கப்பாட்டோடு அந்த வழக்குகளை தீர்த்து கொள்ளலாமா என்பதை குறித்து நாங்கள் சில முயற்சிகளை இன்றைய கூட்டத்திலேயும் எடுத்திருக்கிறோம். அப்படியாக இணக்கப்பாட்டோடு அந்த வழக்குகள் தீர்க்கப்பட்டால் உடனடியாக பொதுக்குழு கூடிய சாத்தியக்கூறு உண்டு. இந்த இடைக்கால தடை கட்டளைகளை நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. அதனாலே அது கட்சிக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. அந்த வழக்குகள் இருக்கின்றன, அந்த வழக்குகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டும். ஆனால் அவர்கள் கோரி கேட்டுக்கொண்ட இடைக்கால நிவாரணங்களை நீதிமன்றங்கள் நிராகரித்திருக்கின்றன.
பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எல்லா கட்சிகளோட பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கட்சிகளோட ஒற்றுமை பற்றி பேசப்படுது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நீங்கள் முன்ன அறிவிச்ச மாதிரி தனித்து போட்டிடுவீங்களா அல்லது கட்சியை ஒன்று சேர்ந்து போட்டிடுற மாதிரி திட்டங்கள் எதுவும் இருக்கா? அது சம்பந்தமாக பேசினீங்க.
ஒவ்வொரு தேர்தல் முறைமையையும் அனுசரித்துத்தான் நாங்கள் இந்த தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். நாங்கள் ஒற்றுமையாகத்தான் தனித்து போட்டியிடுவது என்ற தீர்மானத்தை எடுத்தோம். தனித்து தனித்து போட்டியிட்டால்தான் பிறகு ஒற்றுமையாக சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டத்தின் அடிப்படையில். ஆகையானால் தான் இன்றைக்கும் நாங்கள் அதை குறித்து எடுத்த தீர்மானம், அந்த கட்சிகளோடு நாங்கள் தேர்தலுக்கு முன்னதாகவே பேசி ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவோம். ஆனால் தொழில்நுட்ப ரீதியிலே எந்தெந்த இடங்களிலே ஒரு கட்சியாக போட்டியிடுவதா அல்லது 2-3 கட்சிகளாக போட்டியிட்டு பிறகு ஒன்றாகுவதா என்பது பற்றி அது அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப நாங்கள் முடிவுகளை எடுப்போம்.
பெரிய நீலாவணையில் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த மதுபான சாலை தொடர்பில் இன்றைக்கு எதிர்ப்பு நடந்துச்சு. அந்த இடத்துக்கு நீங்கள் போயிருந்தீங்க. அது சம்பந்தமாக ஏதாச்சும் வாக்குறுதி மக்களுக்கு வழங்கியிருக்கீங்களா?
மக்கள் எதிர்ப்பை மீறி மதுபான சாலைகள் திறக்கப்பட்டால், மக்கள் கோரிக்கை விடுத்தால் பல நீதிமன்றங்களிலே நான் இந்த விடயத்தை முன்னெடுத்து பல இடங்களிலே நீதிமன்ற தடையையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். உதாரணமாக முழங்காவிலே சில வருடங்களுக்கு முன்னர் திறக்கப்பட்ட ஒரு மதுபான சாலை கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்திலே நான் வழக்கு தாக்கல் செய்து அது மூடப்பட்டது. தற்போது உடுப்பட்டியிலே ஒரு மதுபான சாலைக்கு எதிராக வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதிலேயும் நான் ஆஜராகிறேன். பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் அது பொது தொல்லை என்று கருதப்பட்டால் அது மூடப்படலாம். ஆகவே நான் அவர்களிடத்திலே சொன்ன விடயம், அப்படியாக அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். அவர்கள் எழுத்திலே பொதுமக்கள் அமைப்புகள் இந்த மதுபான சாலை மூடப்பட வேண்டும், அதனாலே தங்களுக்கு பொது தொல்லை ஏற்பட்டிருக்கிறது என்று எழுத்திலே முறைப்பாடுகளை செய்து கொடுத்தால் நீதிமன்றத்துக்கு அந்த விடயத்தை முற்படுத்தி அதனை மூடுவதற்கான நடவடிக்கையை நான் மேற்கொள்வேன் என்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
நீங்களா
தமிழரசு கட்சியினுடைய பேச்சாளர் நான்.
ilankai Tamil arasu katchiயின் பொதுச் செயலாளராக ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம்.ஏ. sumanthiran இன்று நியமிக்கப்பட்டார். batticalo களுவாஞ்சிக்குடியில் இன்று இடம்பெற்ற கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இதுவரை அப்பதவியில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமான சத்தியலிங்கம் சுகவீனம் காரணமாக பதவியில் தான் தொடர்ந்து இருக்க முடியாது என இன்றைய கூட்டத்தில் அறிவித்தமையை அடுத்து கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. சத்தியலிங்கத்துக்கு அடுத்து கட்சியில் சிரேஷ்ட துணை செயலாளராக இருந்த sumanthiran ஐ பதில் பொதுச் செயலாளராக நியமிப்பது என மத்திய குழு இன்று உடனடியாகவே தீர்மானித்தது. அந்த முடிவுக்கு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் ஆகியோர் தமது எதிர்ப்பை பதிவு செய்தனர். எனினும் அவர்களின் எதிர்ப்பை மீறி அந்த நியமனத்தை மத்திய குழு மேற்கொண்டது.